Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் கூட்டு. நல்லா மசாலா அரைச்சி வைக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன், நல்லெண்ணெய். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் உளுந்தும் ஆட் பண்ணி தாளிப்புக்கு போட்டுக்கிறேன். கடுகு வெடித்த பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு கத்திரிக்காவை எடுத்து நல்லா நீட்டு நீட்டமாக கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டு வச்சுட்டு நல்லா கழுவிட்டு இந்த கடாயில் எண்ணெயிலே போட்டு ஆட் பண்ணி நம்ம வதக்கி விட போகிறோம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கத்திரிக்காவை நல்லா எண்ணெயிலேயே நம்ம வதக்குறோம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம். கொஞ்சம் கத்திரிக்காய் கலர் மாறி வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டே தான் இருக்கணும். இது வதங்கிறதுக்கிட்டேயும் நம்ம பேஸ்ட் அரைச்சிக்கலாம். பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு வத்தல், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அஞ்சு பூண்டு பல், ஒரு பத்து சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அந்த பேஸ்ட்டை நம்ம இந்த கத்திரிக்காவோட ஆட் பண்ணிக்கலாம். அதே மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். இந்த தண்ணி எல்லாம் மசாலாலாம் வற்றி சுருண்டு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கொஞ்சம் நேரத்திலேயே நல்லா தண்ணிலாம் வெட்டி மசாலா எல்லாம் இந்த கத்திரிக்காவோட ஒட்டிகிட்டு இருக்கும். அப்பப்போ திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா வத்தி வர்ற நேரத்திலேயே அந்த பூண்டு, வெங்காயம், வத்தலோட ஸ்மெல் எல்லாம் சேர்ந்து மணக்க ஆரம்பிச்சிரும். எந்த அளவுக்கு நம்ம சுண்டை வர்ற அளவுக்கும் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்கின உடனேயுமே கத்திரிக்காயில் மசாலாலாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா மிதமாக செஞ்சால் தான் கத்திரிக்காய் குழையாமலையும் அந்த பதத்தோடையே இருக்கும். இந்த கத்திரிக்காவை நல்லா சூடாக ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். இல்லை தயிர் சாதம், வெரைட்டி சாதம், வெஜிடபிள் பிரியாணிக்கு கூட சூப்பராகவே இருக்கும். சிம்பிளாகவே செய்யக்கூடியது தான். கத்திரிக்காயில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்குது. நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா கத்திரிக்காய் மேலே தோலில் கோல்டன் கலரில் அந்த மசாலா எல்லாம் பிடிச்சி வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிற வேண்டியதுதான். சூப்பரான கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.